Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற housemates படத்தோட விமர்சனம். housemates என்ன அது, பிக் பாஸ் வீடா என்ன இது? housemates housemates யாரு? நம்ம குடும்ப உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. ஆனா இந்த housemates படத்துல ஒரு குடும்பம் இருக்குது ஒரு வீட்டுல, அந்த வீட்டுக்குள்ளாரியே இன்னொரு குடும்பமும் இருக்குது. என்ன அது, ஏதாவது கசமுசா குடும்பமா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுதாங்க இல்லை. ஒரு குடும்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருக்குது, ஒரு குடும்பம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருக்குது. இந்த ரெண்டு குடும்பமும் பண்ற அலப்புற அட்ரா அல்ட்ராசிட்டி தான் ஆஹ் இந்த படத்தோட கதையும் களமும். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த வீடை வாங்கிட்டு தன் மாமனார்கிட்ட சவால் விட்டு காதல் மனைவியோட வீடு இல்லாதவன்னு சொன்னால அவங்க அப்பா அந்த மாதிரி வீடு வாங்கிட்டா பொண்ணை கொடுக்க சொல்லணும்னு பொண்ணை கட்டிட்டு அந்த வீட்டுக்கு வர்றாரு. வந்த இடத்துல சோதனை மேல் சோதனை, வேதனை மேல் வேதனை. அதை சில இடங்கள்ல இன்ப வேதனையா நம்மளால ரசிக்க முடியறது தான் இந்த படத்தோட பலம். கொஞ்சம் அட்வான்டேஜா கதை எடுத்திருக்கிறாங்க. ஆனா ஏற்கனவே தமிழ் சினிமாவில சொல்லப்பட்ட அந்த டைம் லூப், டைம் டிராவல் அந்த மாதிரி ஒரு கதை தான். அதை வேற ஒரு டைமென்ஷன்ல சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் அந்த படத்தோட பலமும் பலவீனமும் கூட. ஆமா, இதை மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த படம் வந்து பலமா இருக்கும். ஏன்னா கமல் மாதிரி பத்து வருஷத்துக்கு அப்புறம் சொல்ல வேண்டிய கதையை கொஞ்சம் முன்னாடியே சொன்ன மாதிரியும் ஒரு சிலருக்கு இந்த படம் வந்து தெரியலாம். ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளார எப்படி ரெண்டு குடும்பம் இருக்க முடியும்? ஒண்ணு உருவம் அரவத்தோட இருக்குது, இன்னொரு குடும்பம் வெறும் அரவம் மட்டும் இருக்குது. சரி, அந்த குடும்பத்தை செத்து போயிருக்கும் விபத்துல, அதனால வருதுன்னு பார்த்தா அந்த குடும்பமும் இருக்குதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும். ஆனா அது வேற வீட்டுல வசிக்குது. அப்ப அவங்க வீட்டுல இழந்தது யாரு, என்ன, எப்படி இந்த வீட்டுக்குள்ளார அவங்க ரிஃப்ளெக்ட் ஆகுறாங்க அப்படின்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப் சீரிஸும் வந்திருக்குது, ஒரு படமும் வந்திருக்குன்னு ஒரு நண்பர் சொன்னாரு. ஓ, அங்க சுட்டிங்களா அப்படிங்கிற லெவல்ல ஒரு கதை, ஒரு படம். ஆனா அதை என்டர்டெயினா முழு நீள காமெடி கலாட்டாவா கொடுத்துருக்காங்க. அதுக்கு மெயின் காரணம் இந்த படத்துல நடிச்சிருக்கிற தர்ஷன். என்ன தர்ஷன் இந்த வாரம் நடிச்சு ரெண்டு படம் வருதா, பிக் பாஸ் தர்ஷனா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிக் பாஸ் தர்ஷன் இல்லைங்க, இது சிவகார்த்திகேயனோட தர்ஷன். ஆமா, அவர் தான் அந்த பிள்ளைய ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு கனா படம் தொடங்கி இந்த படம் வரைக்கும். ஸோ இந்த தர்ஷன் வந்து கனா படத்துல ஹீரோவா நடிச்ச அந்த தர்ஷன், பிக் பாஸ் தர்ஷன் இல்ல. பிக் பாஸ் தர்ஷன் நடிச்ச படம் வந்து சரண்டர். அதை பத்தி நம்ம ரிவ்யூ ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ இந்த வீட்டுல அவரும் ஒரு பொண்டாட்டி இருக்கிறாங்க, காளி வெங்கட்டும் அவர் பொண்டாட்டி வினோதினியும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளார அப்பப்ப சின்ன சின்ன செல்ல சினுங்கள் சண்டைகள் ரெண்டு குடும்பத்துக்குள்ளார. அதையெல்லாம் தாண்டி வீடு கடைசியில யாருக்கு பாத்தியப்பட்டது, யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையும் களமும். அது இல்லாம தர்ஷன் காளி வெங்கட் குடும்பத்துக்கு இழந்ததை எப்படி மீட்டு கொடுக்குறாரு, அவங்க என்னத்தை இழந்தாங்க, எதை இழந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஹைலைட்டான விஷயம். ரொம்ப அருமையா ஒரு கற்பனையா இந்த கதையை வந்து யோசிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி படம் அதாவது வெளிநாட்டு படங்கள்ல ஒரு சில படங்கள்ல இந்த மாதிரி கதை வந்திருக்குன்னு நண்பர்கள் சொன்னாங்க. ஆனா இவ்வளவு நாள் எப்படியா நம்ம ஊர் டைரக்டருங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த விட்டு வச்சிருந்தாங்க, இவர் பண்ணிருக்கிறாருல, அப்ப இவருக்கு ஒரு வந்து ஜே போடலாம் ஓ போடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தர்ஷன் இந்த படத்தோட இயக்குனர் டி ராஜவேலுக்கு அவருக்கு இது டெபியூ பிலிமா உண்மையா அருமையா வேலை வாங்கியிருக்கிறாரு. அதுவும் ஒரு சீன்லாம் பாத்ரூம்ல காளி வெங்கட் இருப்பாப்புல, தர்ஷன் திறந்துட்டு உள்ள போயிடுவாப்புல. காளி வெங்கட் கூனி குறுக்கிறது நல்ல வேலை. காளி வெங்கட் உள்ள இருக்கிறப்போ கதாநாயகியோ இல்ல தர்ஷன் உள்ள இருக்கிறப்போ இந்த வினோதினி அம்மா கேரக்டர் உள்ள போகாம இருந்தாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் நினைச்சுக்கிட்டோம். தர்ஷன், காளி வெங்கட், ஹர்ஷா, சாந்தினி பைஜு, வினோதினி, தீனா, அப்துல்லி, மாஸ்டர் ஹென்ரிக் எல்லோருமே எல்லோருமே சிறப்பா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை டி ராஜவேல் எழுதி இயக்கியிருக்கிறாரு. எம் எஸ் சதீஷ் சிறப்பா ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. ராஜேஷ் முருகேசன் இசை இந்த படத்துக்கு பெரிய பலம். உண்மையா அருமையா பண்ணியிருக்கிறாப்புல. அவரும் யூத்து தான், டெபியூ ஃபிலிம் தான் அவருக்கும். டி ராஜவேல் இயக்குனருக்கும் டெபியூ ஃபிலிம், ஆனா நம்மளால நம்ப முடியல. நிஷா ஷெரீப் அவருடைய படத்தொகுப்பும் பக்கா தொகுப்பா இருக்குது. சில இடத்துல கொஞ்சம் படாவதி பாடாவதி தொகுப்பாகவும் இருக்குது. கலை என் கே ராகுல் பிஎஃப்ஏ அருமையா பண்ணிருக்கிறார் கலை இயக்கம். ஒரு வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் சவுத்துல எழுதி போடுறதெல்லாம் உண்மையா ஆர்ட் டைரக்டர் அருமையான விஷயம் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு இந்த படத்துல. இந்த மாதிரி படத்துக்கு ஒளி வடிவமைப்பு, அதாவது சவுண்டு ரொம்ப முக்கியம். அது வந்து ஹரிஷ், கே டி கே சங்கர் இவங்கெல்லாம் டோன் கிராஃப்ட் அப்படிங்கிற நிறுவனத்துல இருந்து பண்ணியிருக்காங்க. தினேஷ் காசியோட சண்டை காட்சியும் சரி, நடன இயக்குனர் அசாரோட நடன பயிற்சியும் சரி சிறப்பா இருக்குது. இந்த படத்துக்கு ஆடை வடிவமைப்பாளர் நந்தினி நெடுமாறன் போட்டிருக்காங்க. உண்மையா தர்ஷனுக்கு காளி வெங்கட்டுக்கெல்லாம் ஒரு காஸ்டியூமே சிறப்பாக தான் இருந்தது. மொத்தத்துல இந்த படம் housemates எப்படி இருக்கு அப்படின்னா பிக் பாஸ் housemates மாதிரி ரொம்ப அடிச்சுக்கலாங்க, ரொம்ப கூடிக்கவும் இல்லை, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்து நம்மளை ஒரு மாதிரி ஒரு ஹைப் பண்ணி அனுப்புறாங்க. இனி வரும் காலங்களில் இது மாதிரி கதைகளையும் எதிர்பார்க்கலாம். housemates உண்மையா யாராவது கிளாஸ்மேட்ஸோட சேர்ந்து ரெண்டு பக்கம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு வேளை புரியலாம். இல்லை உங்க பாலிய சிநேகிதர்களை மீண்டும் உங்க வீட்டுக்குள்ளார வச்சு பார்த்த மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா, அதை கிளாஸ்மேட்ஸை ஃபீல் பண்ணீங்கன்னா அப்படியும் உங்களுக்கு பிடிக்கலாம் அந்த படம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில் இந்த படத்தோட டெக்னிக்கல் இந்த மாதிரி வித்தியாசமான கதைக்காக பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.